செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள்.
மாபெரும் ஜனநாயக போர் இந்தியாவில் தொடங்கும் என ஓசூரில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராம்நகரில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணையும் விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கட்சியின் நிறுவனர் சட்டப்பேரவை உறுப்பினர் வேல்முருகன் பேசுகையில், பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த காவிரி தமிழர்களுக்கு உரித்தானது ஆகும். உலகத்தில் உள்ள சட்ட வல்லுநர்கள் இந்த காவிரி எங்கு கலக்கிறதோ அந்த பகுதிதான் அதிக உரிமை உள்ளதாக உலக நீர்நிலை சட்டங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மை. காவிரியில் குறுக்கே மேற்கே தட்டுப்பகுதியில் அணை கட்டுவது ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கர்நாடக அரசு அதனை கைவிட வேண்டும், ஒன்றிய அரசு அதை கைவிட வேண்டும். இல்லையென்றால் இந்தியாவில் இறையாண்மைக்கு பங்கம், இந்தியாவுக்கு பாதுகாப்பு பங்கம் ஏற்படும். இந்தியா என்கின்ற இந்த தேசம் பல்வேறு மொழிவழி தேசிய இனங்களை கொண்ட ஒரு கூட்டரசால் ஆனதுதான். ஒன்றிய அரசு வடநாட்டைச் சேர்ந்த இந்தி பேசக்கூடிய ஐந்து மாநில மக்களுக்கு மட்டும் சொந்தம் என்பது போல நாடாளுமன்ற மறுசீரமைப்பின் மூலமாக மக்கள் தொகையை கட்டுப்படுத்த சட்டத்தின் துணை கொண்டு தென் மாநிலங்களின் நாடாளுமன்ற எண்ணிக்கையை நீக்கி குறைத்து எட்நூறுக்கும் மேற்பட்ட இருக்கைகளை உருவாக்கி நாடாளுமன்றத்தை கடலாக்கி தான் தோன்றித்தனமான சட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி ஒற்றை சர்வாதிகார ஆட்சியை இந்தியாவை ஆள்வதற்கு மோடி அவர்களும் ஆர் எஸ் எஸ் கும்பலும் திட்டமிடுகிறது. இந்தியாவில் இருக்கின்ற ஜனநாயக சக்திகளும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்களும் அதை அனுமதிக்க மாட்டோம். நிச்சயமாக மாபெரும் ஜனநாயக போர் இந்தியாவில் தொடங்கும் என அவர் பேசினார்.
உறுப்பினர்களை கண்டெடுத்த ஒரே கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. அதனை நோக்கத்தாக இன்று காவிரி அணையே காவிரி நடுவே குறுக்கே குறுக்கணையே ஆறு அது தொடக்க நிகழ்வாக தொடங்குகின்றோம். முதல் முறையாக தம்பி மாணவரணி.
நடத்துவதற்கு எல்லா விதங்களிலும் இருக்கின்ற கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் அருமை சகோதரர் நெப்போலியன் பிரபு, ஏற்கனவே பழைய இணைந்த சகோதரர் மன்சூர் அலிகான், அதனைத் தொடர்ந்து ஓசூர் மாநகரத்தில் இன்னொரு காப்பி, அதனைத் தொடர்ந்து தற்போது அருமை தம்பி கார்த்திக் சீனிவாசன்.
முதல்ல ஒரு காப்பி, இரண்டாவது ஒரு காப்பி, மூன்றாவது ஒரு காப்பி, மூன்று காப்பிக்கான நம்பிக்கை நமக்கு வந்திருக்கிறது. அந்த வகையில் ஒசூரில் ஏற்கனவே பணியாற்றிய மூத்தவர்கள் காவேரி உள்ளிட்ட அருமை சகோதரர்கள் நம்முடைய மாரிமுத்து, நம்முடைய மல்லிகா அர்ஜுன், செந்தில் சொன்னாரு. இன்னொரு காப்பியும் அப்புறம் பேசுறாரு. இங்க பழைய முன்னணி இளைஞர்களா இளைஞர்களா இருக்காங்க, அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. எல்லாம் மூத்தவர்கள் இளைஞர்களை மேடையில் அமர வைத்து அழகு பார்த்து நின்று கொண்டிருக்கிற உங்கள் பார்வைக்கு என் அன்பு மக்கள். காரணம் ஒரு சேர் பண்ணாதான் பெரிய வரும். அது நம்ம கட்சியில் இல்லை. இங்க கூட்டத்தை ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தை இப்போது உட்கட்சி அமைப்பு பணிகள் நடைபெறுகின்ற கலை கொண்டு மிகச்சிறப்பாக எல்லாரும் அரவணைத்து ஒழுங்கு செய்து இந்த கூட்டத்துக்கு தேதியை கேட்டு தம்பி கார்த்திக் அவர்களை இரண்டு விழாவிற்கு மிகச்சிறப்பாக ஒழுங்கு செய்த நெப்போலியன் கீழே இருக்கிறார். பிரபாகரன் இந்த கூட்டத்திற்காக ஒதுக்க நல்ல உள்ளங்களின் பெயரை ஏற்றார்கள் என்றால் என் பெயர் முதற்கொண்டு யார் பெயரும் சொல்ல வேண்டாம் என்று சொல்லுகிறார். தங்கம் சேலத்திலிருந்து என்னை பார்க்க வந்தவர் இன்னொரு பெரும் இயக்கத்தில் எட்டு சதவீதம் வாக்குகளை பெற்ற இதுதான் இந்த கட்சி வளர்ச்சி நோக்கி பயணிக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டு. இங்கே கூட மேடையில் கார்த்திகேயன் சொன்னேன், உன்னோடு இணைந்த தம்பிகளை மேடையில் அமர வையுங்கள், என்னோடு வருகின்ற ஒரு சிலரோடு மட்டும் மேடையில் இணைவதற்கும் என்று சொன்னேன். இல்லைன்னா நாங்க கூட கீழே உட்காந்துக்கிறோம், அதை தம்பிகளை யாரும் கோச்சிக்க மாட்டாங்க, நீங்க முக்கியமான கூட்டு மேல உட்கார வைங்க அப்படின்னார். ஆக இந்த அரசியல் பேரியக்கம் என்பது ஒரு புரிந்துணர்வு, ஒரு பயிற்றுவிக்கப்பட்ட அறநெறிகளோடு ஒரு நேர்மையான உண்மையான ஒரு மாற்று அரசியலை இந்த மண்ணில் உருவாக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட அரசியல் கட்சிதான் தமிழக வாழ்வுரிமை கட்சி. இங்கே தம்பி என் அருமை கண்ணனை தொடங்கி நம்முடைய வரி பாண்டிய வரையில் பல்வேறு செய்திகளை உங்களோடு அவர்கள் அனைவரும் பேசி அமர்ந்திருக்கிறார்கள். என்னோடு எல்லா கூட்டங்களுக்கும் வருகின்ற தம்பி நம்முடைய இளைஞர்களும் தொழிற்சங்க உறுப்பினர்களும் தாய்மார்களும் கட்சியில் இணைகின்ற ஒரு நிகழ்ச்சி. அதுபோன்று காவேரி எனது புறக்குழுவு என்கின்ற தலைப்பில் இங்கு எனக்கு முன்னால் பேசியவர்கள் பல்வேறு செய்திகளை எடுத்துக் கூறி பேசினார்கள். அதிலும் குறிப்பாக அறிஞர் கரிஸ் பாண்டியன் தன்னுடைய மாநில மக்களின் நலன் என்கிற பெயரில் ஒரு மனிதர்கள் விரோத ஆட்சியைத்தான் காங்கிரஸ் ஆண்டாலும் பாரதிய ஆண்டாலும் கர்நாடகத்தில் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கிருந்து அரசியல் கட்சிகள் தேசிய கட்சியாக இருந்தாலும் மாநில கட்சியாக இருந்தாலும் தன் மாநிலத்துடைய நீதி உரிமை என்கிற போது மிக தெளிவாக ஒன்றிருக்கிறார்கள். இந்திய நாட்டிற்கு பிரதமராக இருந்து இந்திய நாட்டின் அனைத்து மக்களையும் ஒரு மொழிக்கு ஒரு தாய் மக்களாக.
அடுத்ததாக சொன்னாரு, நான் கொஞ்சம் சட்டமன்றத்தை நடத்தணும், அதனால விவசாயிகள் என்று சொன்னார். இது அவர்கள் ஐயா ஒரு காரணம் என்று கொண்டிருக்கிறேன். எங்களுக்கு திருமணம் அளித்தார் என்று கொண்டிருக்கிறேன்.
எங்களுடைய ஒன்றிய காட்டு மாநில அவர்களுக்கு பரிசாக வழங்குகிறார்கள். மாலை படகு கீழே இறங்க சின்ன மேடை மேலே வர முடியாது. அரியலூர் மாவட்ட வேட்பாளர் முருகன் அவர்கள் மாலை அணிகிறார். முரசுநாடு அறக்கட்டளை சார்பாக வேலை பரிசளிக்கிறார். வீரவேல் வீரவேல் ஒரு செகண்ட் தம்பி, ஒரு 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 நம்ம டிவி கார்த்தி அவர்கள் மாலை காணும். தம்பி சரக்கு முன்னாடி வாப்பா, துண்டு போடணும். தயவு செஞ்சு இது அண்ணன் இவ்வளவு நேரம் சொல்றாரு, உங்களுக்கு அண்ணனோட பேச்சு கேட்கிறாங்க. வெற்றி வேலை முரசுநாடு அறக்கட்டளை சார்பாக வெற்றி வேலை அண்ணன் வேல்முருகன் அவர்கள் பரிசளிக்கிறார்கள். இந்த ஒற்றை புகைப்படம் இந்தியா.